எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதை வந்து ஒரு சவரக்காரனை பற்றிய கதை. நான் சின்ன வயசில் 5 வயசில் பார்த்த ஒரு சவரக்காரன். அவர் பேர் பிச்சை. எங்கள் அப்பா கூப்பிட்டு போவார். எங்கள் அப்பா அவர் வந்து பாக்கியராஜ் சார் சொன்ன மாதிரி எல்லாம் ஐநா சபை விஷயங்கள் தான் பேசுவாங்க. ஆக்சுவலாக தமிழ்நாட்டு விஷயங்கள் பேச மாட்டார். நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது பயங்கரமாக. நான் அவர் ஒரு ஃபிலாசபர்னு நினச்சேன் ரொம்ப நாளாக, ஒரு 8 வயசு வரைக்கும். அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுவார். அப்புறம் தான் தெரிஞ்சது ரொம்ப பொய் பேசுவார்னு தெரிஞ்சது. அது தப்பு இல்லை, 15 நிமிஷம் தலையை கொடுத்ததுக்காக கத்தி வர இருக்குது. ஸோ என்ன வேணால் பேசலாம். ஸோ I think ஒரு பெரிய ஃப்ளோ இருக்கும். அதாவது வந்து தான் பேசுறது வந்து லாஜிக் இல்லாட்டினாலும், தான் பேசுறது உண்மை இல்லாட்டினாலும் அது ரொம்ப தீர்க்கமாக நம்புவார். ஸோ அது ரொம்ப 5 வயசுலேருந்து ஒரு 8 வயசில் எனக்கு ரொம்ப பதிஞ்ச ஒரு கேரக்டர். நான் ஒரு ரைட்டராக ஒரு திரைக்கதை ஆசிரியர் ஆன பிறகு எனக்கு அந்த ஆர்கிடைப் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி அதை வச்சு எழுதுறது கைண்ட் ஆஃப் அன் ஆர்கிடைப். ஒரு பார்பர் அப்படின்றது உலகம் ஃபுல்லாக அப்படி. ஆக்சுவலி நான் யூஎஸில் போகும்போது முடி வெட்டினேன். இதுக்காக யூஎஸில் போய் ஒரு முடி வெட்டும்போது என்னென்னு பண்ணால் அவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. அங்கே ஒரு 5-6 பேர் உட்காந்து அவங்க பேசிக்கிட்டு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு அவங்க அப்படி தான் இருந்தாங்க. ஸோ த்ரூ அவுட் அப்படி. ஸோ அந்த ஆர்கிடைப் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்காக நான் ஒரு கதை எழுதினேன். அது என்ன சேலஞ்சுனா வந்து என்னுடைய தம்பி, என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து எனக்கு வந்து ஒரு கதை எழுதி கொடுங்கன்னு சொன்னான். ஆக்சுவலாக கதை எழுதி கொடுங்க, இன்டெரக்டாக ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி வந்து அவன் அண்டர்லைனில் ஒன்று வச்சான். சரி ரைட்டு ஓகே, அப்போ தம்பியோடையான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவனெல்லாம் தம்பியாக வச்சு பிரச்சனை தான் எனக்கு ஆக்சுவலாக. ஸோ வந்து இவனை பார்த்து நான் பயப்படணும். ஆக்சுவலாக அஞ்சான்னு இவனை தான் பார்த்து பயப்படணும். ஸோ வந்து சொன்ன உடனே சரிடா என்னடா எழுதுனா, அண்ணே நீங்கள் வந்து காமெடி எழுதி கொடுங்கன்னு சொன்னான். அப்புறம் நெக்ஸ்ட் செகண்ட் என்னையே போயிட்டு நானே கருப்பு டார்க் ஃபிலிம் மேக்கர். ஸோ எப்படி எழுதுறது அப்படின்போது அது ஒன்றும் இல்லை, ஒரு any dark thing you just turn it, you just twist it and you will have humour. Actually இது வந்து எல்லாருமே காமெடி படம் நினச்சிக்கிறாங்க. காமெடி படம் தான் actually it's out and out it's humour film. முதல் ஷார்ட்லேருந்து வந்து ஒரு ஹியூமர் பண்ணணும்னு எனக்கு ஒரு சேலஞ்சை நானாக வச்சுக்கிட்டு எழுதுனேன். ஆக்சுவலாக வந்து ஆக்சுவலாக சொல்ல போனால் அது எழுதும்போது வந்து முதல் நான் தான் இது பண்ணணும் அவன் சொன்னான். ஆனால் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி ரைட்டு எழுதுனேன். எழுதிக்கிட்டே 15 சீன் எழுதும்போது வந்து என்னால் அதில் பூர்த்தி பார்க்கவே முடியல. ஏன்னா அப்போ தான் நான் ஓநாய் ஆட்டுக்குட்டி பண்ணியிருந்தேன். ஓநாய் ஆட்டுக்குட்டி கொஞ்சம் கைண்ட் ஆஃப் ஒரு கிளாஸியாக இருக்க மாதிரி இருக்கும், நான் ஒரு நுவார் மாதிரி. ஸோ அப்புறம் நான் எழுதிக்கிட்டே இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கு என்னுடைய ஃபேஸ் அதில் வரவே இல்லை. 15 சீன் எழுதிட்டேன். அப்போ தான் எனக்கு ராமுடைய ஃபேஸ் வந்துச்சு. நான் எப்பயுமே ராமை பார்த்து அவனுடைய முகம் வந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் ரொம்ப அழகான ஒரு ஆம்பளை வந்து ராமுன்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக அதை எப்படி பார்க்கணும்னா அப்படியே ஓப்பனாக பேசுவான், அப்படியே நல்ல மூக்கு இருக்குது. ஆக்சுவலாக ஒரு கிரேக் மூக்கு இருக்குது. ரொம்ப ஒரு 5'11 இருக்கான், ஒரு 5'11 இருக்கான். ரொம்ப ஃப்ராங்கானவன், ரொம்ப மொழியின் மேலே ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு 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 தாக்கத்தோடு பேசுவான். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப எனக்கு அவனுக்கு பிடிச்சது. அவன் எனக்கு வந்துக்கிட்டே இருந்தான். ஆக்சுவலாக ஒரு 2-3 நாள் வந்து நான் அவனை பண்ணிட்டே இல்லை, நம்ம வெளியே போட வெளியே போனால் வந்துக்கிட்டே இருந்தான். வந்து நின்று சிரிக்கிறான், ஏ என்ன அப்படின்றான். உடனே சரி ரைட்டு இவன் தான் அந்த கதாநாயகன் சொல்லி அப்புறம் அவனை கூப்பிட்டு நீ தானே அந்த படம் கதாநாயகன் சொல்லி போட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து அந்த அவன் பேர் வந்து பிச்சை அப்படி அப்படி அவர் இதை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கேரக்டர் எழுதுனேன். அந்த வில்லன் கேரக்டர் வந்து சரி நானே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தம்பி சொன்னான். ஆக்சுவலாக வந்து சரி ரைட்டு அதை நானே பண்ணிடலாம்னு சொல்லி எனக்கு எழுதிருக்கேன். ஒரு சும்மா க்யூட்டான கேரக்டர். படம் ஃபுல்லாக நான் வரேன். ஆக்சுவலாக வந்து நல்லா தடியாக ஒரு இட்லி குண்டான மாதிரி வந்துக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. பயங்கர முரடான ஆள் ஆக்சுவலி. ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு பெரிய சேலஞ்ச் என்ன கேட்டீங்கன்னா வந்து எனக்கு வந்து சுபத்ரான்னு ஒரு கேரக்டர் எழுதினேன். எனக்கு ரொம்ப சுபத்ரான்னு எழுதும்போது என்னுடைய அம்மா என் ஞாபகம் தான் வந்துச்சு. எங்கள் அம்மாவை வச்சு ஒரு கேரக்டர் எழுதணும். எங்கள் அம்மா பேசுவாங்க அந்த மாதிரி ஒரு மொழி அந்த மாதிரி. அப்போ எப்படி சுபத்ரா அப்படின்னு சொல்லி யார் கேரக்டர் எழுதுனேன்னு எழுதிட்டேன். ரொம்ப எழுதுனா ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்துச்சு அந்த கேரக்டர். எப்படின்னா வந்து அவங்க எல்லா பேச்சையும் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பழமொழிகள் தான் படம் ஃபுல்லாக. படம் ஃபுல்லாக குண்டி பழமொழி தான். அதுதான் பேசுவோம். ஆக்சுவலாக வந்து குண்டின்றது ரொம்ப நல்ல மொழிங்க. அது வந்து பேசணும்னா இதில் வெட்டிடுவாங்க பயமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல எடுத்து படித்து நாங்கள் நிறைய பழமொழிகள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பெண் வந்து காது கேட்கல சுத்தமாக. ஸோ வந்து எப்பொழுதுமே வந்து இந்த பழமொழிகள் பேசி தான் வந்து லைஃப் ஆரம்பிப்பான். இப்போ ராம் வந்து எப்படின்னு கேட்டால் வந்து எப்பொழுதுமே பொய் சொல்கிறவன், நான் வந்து எப்பொழுதுமே ரவுடித்தனம் பண்ணுறவன். இது நடுவில் காது கேட்காத ஒரு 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 10 எப்போ வேணால் குழந்தை பிறக்கிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வந்து அந்த தருணத்தில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ எனக்கு ரொம்ப சேலஞ்சான இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேற வாழ்க்கை கொள்கைகள், எங்கள் மனசுக்குள்ள இருக்க வந்து பொய்களை வந்து கட்டி பிடிச்சி வாழும்போது ஒரு கேரக்டர் மட்டும் தான் குழந்தையை கட்டி பிடித்து கொண்டு அந்த தருணத்தில் மட்டுமே வாழுது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து பாஸ்டே கிடையாது. ஏன்னா ப்ரெசண்ட்டை வந்து இது வந்து ஒரு காது கேட்காது ஆக்சுவலாக வந்து. அப்புறம் அந்த அந்த கேரக்டர் எழுதி முடிச்சு எனக்கு ரொம்ப யார் இதை பண்ண போறோம்னா நிறைய பெண்கள்கிட்ட வந்து நிறைய நடிகைகள்லாம் கேட்கும்போது எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. என் படம்னா கூட சரின்ட்டாங்க. ஆனால் வந்து இல்லை, நீங்கள் வந்து வயிற்றுல 10 மாதம் குழந்தைய சுமந்துக்கிட்டு 2 குழந்தை அம்மாவை யாருமே நடிக்க எந்த நடிகையும் ஒத்துக்கல. நிச்சயமாக ஒத்துக்க மாட்டாங்க பாவம் அவங்க. நம்ம எந்த நடிகைகளுக்கும் வயசே ஆக போகிறதில்ல. அதனால வந்து யாரும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் வந்து கடைசி ஆப்ஷன் 5 பேர் சொன்னா 4 பேர் சொல்ல விரும்பல. 2 பேர் படிகள்லாம் சொல்லிட்டு அப்புறம் கதையெல்லாம் கேட்டு கதை ரொம்ப சூப்பராக இருக்குது சார், ஆனால் வந்து என்னுடைய இமேஜுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ 200 வருஷம் நடிக்க போகிற மாதிரி. அப்புறம் வந்து கடைசியில் வந்து வேண்டாம் வெறுப்பா வந்து பூர்ணான்னு சொன்ன உடனே அப்படி என்ன மாதிரி படம் நடிச்சா எல்லாம் லொத்த படம், பூர்ணா நடிச்ச படம் எல்லாம் லொத்த படம். சரி முக வெட்டு அழகா இருக்கு, சரி அந்த கேரக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தா தமிழே வரல, வெறும் மலையாளத்தை தான் வச்சு வெறும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தான். அப்புறம் கூப்பிட்டு என்ன பண்ணேன், என்னம்மா நீ வந்து எனக்கு முகவெட்டு பிடிச்சிருக்குமா, நான் மனசுக்குள்ள வருது, நீ வந்து ஒரு 6 நாள் ஒரு 10 நாள் நீ வந்து ஆடிஷன் வரணுமா அப்படின்னு சொன்னேன். நம்ப மாட்டேன் நண்பர்களே, 6 நாள் 10 நாள் அந்த பெண் வந்து வந்து ஆடிஷன் வந்தாங்க. ஆடிஷன் வந்து சாமி அதாவது தம்பியும் கோ டைரக்டரும் ரூமில் கூப்பிட்டு போய் அப்படியே அந்த ஸ்கேலை வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி மனப்பாடம் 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 பண்ணி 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 அந்த படத்தில் வந்து நடிக்க நான் ரொம்ப I'm very grateful to Poorna actually. I'm very very grateful.
ரொம்ப டிசிப்ளின், அதாவது அவ்வளோ ஒரு ஒரு அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக வந்து அவ்வளோ டிசிப்ளினாக ஒரு 5 வயசு குழந்தை மாதிரி டிசிப்ளினாக வந்து எப்படி குழந்தை, ஏன்னா உலகத்துலேயே குழந்தைங்களுக்கு தான் வந்து சொல்லிக் கொடுக்குற கஷ்டம். ஏன்னா they will challenge the directors. அவங்களுக்கு வந்து ரொம்ப கிளியராக லாஜிக்கலாக வந்து நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா தான் they will able to act, because act is a very very spontaneous thing. அப்போ அது மாதிரி ஒரு 5 வயசு குழந்தை மாதிரி வந்துக்கிட்டு அவ வந்து உள்ள வந்து நடித்தா ஃபென்டாபுலஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலி. அப்போ எல்லாம் முடிச்ச உடனே எனக்கு வந்து ரொம்ப மூவ் ஆகிட்டேன். மூவ் ஆகிட்டு என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணி, சார் யார் சார் டப் பண்ணுறாங்க சார் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் சார் அப்படின்னா, திடீர்னு எனக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமான யோசனை. என் வாழ்க்கையில் பைத்தியக்காரத்தனமாக யோசிக்கிறது தான் பெஸ்ட்டு நான் மூமெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அப்போ நான் என்ன பண்ணேன் வந்து என் தம்பிகிட்ட கேட்டேன் வந்து, டேய் பூர்ணாவே பண்ண சொல்லலாம் மேடம் அப்படின்னு. ஆனால் என்ன மலையாள வாசனை அடிக்குது என்ன, அது பேசும்போது படத்தில் பேசும்போது நல்லா பேசிருச்சு, ஆனால் மலையாள வாசனை அடிக்குது. இல்லை பரவாயில்ல வாசனை அடிக்கட்டும்னா அதை தமிழ் வாசனை ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு நம்ப மாட்டேங்க, ஒரு 6 days she came into ஸ்டூடியோவில் வந்து she started practising. Practice பண்ணி நம்ப மாட்டேங்க, முதல் மலையாள பெண் சுத்த தமிழில் டப்பிங் பேசியிருக்காங்க அந்த பெண். நான் ரொம்ப பொண்ணை பற்றி பேசினா நாளைக்கு எதாவது எழுதிட போகிறீங்க. ஆக்சுவலாக வந்து இவருக்கும் அவருக்கு ஏதோ இருக்குது அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப ஆத்மாத்மா என் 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 நான் ஒரு தாயாக தான் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து அவ்வளோ அவ்வளோ சூப்பர் ஆக்சுவலாக. I am very grateful to her actually. Plus give a big applause for her. This is a classic example how an actor should behave, how an actor should be performing in the spot. அந்த அளவுக்கு I am very, இந்த படம் வந்து ஓடிச்சு, இந்த படத்தில் ஒரு மயிர் காசு எனக்கு தேவையில்லை. திருப்பி I want to do part 2 actually. I want to do part 2 just for Ram and Poorna. ராமை பற்றி சொன்னா, ராம் நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது எப்படி எல்லாரும் சொல்லுவாங்க, டேரக்டரோட நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு வெங்காயம் இல்லை, நானும் டேரக்டராக மதிக்கிறதில்ல, அவனும் டேரக்டரே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் அவனும் அப்படிதான். வாடா வாடா நடிக்கலாம், என்ன வாங்கினா கொஞ்சம் 2 நாள் அப்படி வாடா அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட கொடுத்து, நீ இதெல்லாம் எழுதிருக்கண்டா, நீ இது நடிக்க சொல்கிறேன்னா சொல்ல நடிச்சா நம்ப மாட்டேங்க. ஃபர்ஸ்ட் 2 நாள் கஷ்டமாக இருந்துச்சு. ராம் கூட வந்து என்னுடைய இயக்குனர் தம்பி வந்து உள்ளே பெனிட்ரேட் பண்ணுறதுக்கு. அப்புறம் நான் போனேன், இல்லைடா இதை ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம்டா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவன் ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் வச்சிருக்கான், ஃபிலிம் ஆக்டிங் வந்து ஒரு லெவல் இருக்குது, ரொம்ப சிம்பிளாக ஏதாவது பண்ணலாம்டா ராம் அப்படின்னு சொன்னோடனே நம்ப மாட்டேங்க. 3 நாளுக்கு அப்புறம் he became Pichai. He became Pichai. அவன் வந்து கடைசி கிளைமேக்ஸ் நடிக்கும்போது வந்து அவன் தம்பி தெரியாமல் சொல்லிட்டான், காலில் முட்டியில் அடிப்பிடிச்சு, முட்டியில் அடிப்பிடிச்சு, நம்மளாம் முட்டியில் அடிப்பிடிச்சோமா இப்படி உரசிச்சுட்டு போய், இல்லை இல்லை, he fell. என்னை கட்டி பிடிச்சி கீழே விழுந்தான். என்னை கட்டி பிடிச்சா என்ன ஆகும், பிரச்சனை தான். என்னை கட்டி பிடிச்சி கீழே விழுந்தான். ரெண்டு பேர் ஃபைட் பண்ணுறோம் ஆக்சுவலாக. ஒரு குண்டா தடியன்னா ஒரு பெரிய மரம் மாதிரி உருண்டு விழுந்து கீழே விழுந்த உடனே கால் அப்படியே உடஞ்சிருச்சு. கால் உடஞ்ச உடனே என்ன சீன்னா, அந்த சீனில் கால் உடையிற சீன் அது. அந்த சீனில் கால் உடஞ்சிருச்சு அவனுக்கு. அது காலில் உடஞ்சி கீழே கிடக்குறான். கீழே கிடந்த உடனே எந்திரிக்கவே முடியல. ஆனால் எனக்கு தெரியும், அப்படியே ஃபைட்டர்ஸ்லாம் தூக்குறாங்க, நான் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன் ஆக்சுவலாக வந்து. எனக்கு தெரியும் நிச்சயமாக அந்த the way he fell, the way he sounded, I know that it's a very very bad injury. அப்புறம் உடனே என்ன பண்ணேன், என்னடா பண்ணலாம், இல்லைன்னா அது அப்படியே தவழ்ந்து போகிற மாதிரி சீனு, கிளைமேக்ஸ் சீனு. நான் கத்தி எடுத்து வெட்ட வருவேன், அவன் அப்படியே தவழ்ந்து போகிறான். ரொம்ப ரியலிஸ்டிக்காக அவன் நடிக்கல, அந்த கால் உடஞ்சதை நடிக்க வச்சிருச்சு.
So அந்த சுச்சுவேஷன் ஹெல்ப் அஸ் ஆக்சுவலி. ஆனால் என்னென்னா, அந்த வலியை அவன் வந்து அப்படியே மனசில் போட்டுக்கிட்டு அந்த வலியோடு நடித்தான் actually. I am very proud and very very grateful to Ram actually. One of the fabulous actor. Is going to be one of the fabulous actor. I'm going to do part 2 for this actually. பண்ணிட்டு வந்து நான் சாயங்காலம் போய் நான் வந்து டாக்டர் அனுப்புனா மொத்தமே ஒரு 16 உள்ள வந்து டெண்டன்ஸ் இருக்கும். அதில் 12 டெண்டன் வந்து அறுந்து போச்சு. நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா நான் நொண்டிக்கிட்டு தான் வரேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு ஆக்சுவலாக. உடனே நான் போடா டாக்டர்கிட்ட போடா, நான் பத்திரமே. I feel very very guilty actually. So இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு என்ன எப்படி இது எப்படி இருக்கும் படம்லாம், படம் ரொம்ப சின்சியரான படம், நல்ல படம். You are going to enjoy lot. இது ஓடணுங்கிறக்காக ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லலாம் ஆக்சுவலி. நல்ல படம், அவ்வளோதான். இது பாருங்க ஆக்சுவலி, நல்ல படம் பாருங்க, ஃபேமிலியோட வந்து பாருங்க. எந்த ஒரு மோசமான ஒரு இதுவும் யாரை பற்றியும் ஒரு விமர்சனம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ரொம்ப இன்டென்ஸான காலையில் 6 மணிக்கு படம் ஆரம்பிச்சா சாயங்காலம் 6 மணிக்கு முடியுது ஆக்சுவலி. ஒரு 2 மனிதர்கள் 3 மனிதர்களுடைய ஓட்டம் தான் ஆக்சுவலி. ஓடிக்கிட்டே இருக்கேன், நான் அவனை துரத்த வெட்டி போயிட்டே இருக்கேன். என்ன நடக்க போகுது வாழ்க்கையில்? நாங்கள் ஓடிக்கிட்டே எங்கள் வாழ்க்கையை 12 மணி நேரத்தில் நாங்கள் வாழ்க்கையை கற்றுக்குறோம். இதுதான் அந்த படம் ஆக்சுவலாக வந்து. நிறைய பேர் வந்தாங்க. Very very honoured actually. PC sir வந்தார். நான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒளியூட்டி கொண்டு இருக்கிற என்னோட மனிதரை நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. இப்போ சும்மா ஒரு ஃபோன் அவர் பண்ணும்போது அப்படி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். போன வாரம் தான் அவர் ஃபோன் SMS பண்ணேன், உங்களை கட்டி பிடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாரு. போட வேலை இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய நாசர், நான் சினிமா இங்கே முக்கியமான ஒரு ஆளை பற்றி பேசணும் ஓகேங்களா. நாசர் முன்னால் கபிலா நான் பேசணும். என்னுடைய சகோதரி, என்னுடைய தாய் அங்கே வந்து ஒரு குழந்தைய அப்படியே மடியில் வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்கான். அவள் இந்த படத்துக்கு தான் வந்து நீ தான் வந்து இதை விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு தெரியும் அவ இன்னைக்கு வர முடியல ஆக்சுவலாக வந்து. From the distance I know that she must be praying God actually for this movie. என்னுடைய நாசர், நான் எப்பொழுதும் மதிக்கிற என்னுடைய ஆசான், one of the fabulous fantabulous human being, one of the greatest actor in India. அவருடைய பொட்டன்ஷியலை நான் வந்து இன்னும் பிடுங்கவே இல்லை. அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது. Great man. எனக்கு எப்பயுமே பின்னால் வந்துக்கிட்டு ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு என்னை தட்டிக்கிட்டே வருவார். அது பிசி சுவாமி வரும், தட்டிக்கிட்டே வருவாங்க. லெஃப்ட்டில் போனால் ரைட்டில், அது ஒரு மாடு மாதிரி தட்டிட்டே வருவாங்க. I am very proud அவர் வந்திருக்குது. அப்புறம் வந்து எஸ்விஆருக்கு வந்து ஒரு சம்மந்தமும் கிடையாது. எஸ்விஆர் வந்து அவர் வேறு எல்லாமே. ஆனால் என் வாழ்க்கையில் என்றைக்குமே 15 வயசில் ஒரு பெரிய மனிதர் நம்மளுக்கு ஒரு விளக்காக வருவாங்க. அப்படி வந்தவங்க தான் எனக்கு வந்து சச்சி சார். 45 வயசில் செகண்ட் ஆக்ட் அல்லது தேர்ட் ஆக்டில் ஒருத்தவங்க விளக்காக வருவாங்க. அவர் தான் எஸ்விஆர். இன்றைக்கி இருக்க எல்லா இலக்கியமும் படிச்சுக்கிட்டு என்னோட சண்டை போட்டுட்டு போட்டி போட்டுக்கிட்டு போயட்ரி ஒன்று படிச்சுக்கிட்டு நான் ஒரு போயட்ரி படிச்சா சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஆசனாக எனக்கு ஒரு கார்டியன் ஏஞ்சலாக என் கூடவே வந்து கொண்டிருக்கும் எஸ்விஆரும். நான் அழைக்காமல் கீழே உட்காந்துருக்க எப்பயுமே தள்ளியே இருக்கிற என்னுடைய சச்சிக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் நான் வரிசை கணக்குன்னு பேசுகிறேன். என்னுடைய குழந்தை ஒரு மியூசிக் ஜீனியஸ் தான் அவன். He has going to do great music in life and I am very very proud to be associated with him.
தமிழச்சியோட அந்த எழுதும் போது உட்கார்ற அந்த விஷயம், இல்லை அவங்க பேசும்போது நாங்கள் இலக்கிய சம்பாஷணை பேசுகிறது, இல்லை என்ன வேணால் நாங்கள் அதாவது under the earth we will talk anything actually. எனக்கு அவங்க அம்மா வயிற்றில் நான் வந்து கொஞ்சம் நான் பிறந்திருக்கணும் ஆக்சுவலாக, ஆனால் பிறந்ததாகவே நினச்சிக்கிறேன் என்னுடைய சகோதரி. அப்புறம் எனக்கு எப்பயுமே வந்து நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு கடவுளாக தான் நான் வந்து செல்வாவை பார்க்குறேன் ஆக்சுவலாக. வந்து செல்வா சார் சொன்னார், இந்த படம் ஓடணும், ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன்னு சொன்னார். சார் இந்த படம் கொஞ்சம் ஓடி ரெண்டாவது படம் எடுக்க ஓகே. ஒன்று அந்த பக்கம் போயிட்டு பீச்சில் ஒரு பெரிய வீடு, அந்த பக்கம் வந்து ஒரு நாலு கல்யாணம், அதெல்லாம் ஒன்றுமே வேணாம் சார். எனக்கு வந்து இந்த படம் கொஞ்சம் ஓடினா போதும், அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவோம், அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் இல்லை, 5.5 அடி தான். எல்லாரும் போகும்போது 5.5 அடி தான். எனக்கு இப்பயும் தெரியுது ஆக்சுவலாக. ஸோ அதனால் ஜாதகத்தில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த படம் கொஞ்சம் ஓடினா போதும், நல்ல படமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். சரி, ஒரு படம் வந்து எப்படின்னா, அந்த படம் சும்மா எப்படி தான் இருக்கு, 4 பாட்டு இருக்கு, 5 ஃபைட் இருக்கு சார், ஓகே சார். ஃபர்ஸ்ட் சீனில் வந்து ஆட்டிட்டு போயிட்டார் சார், கடைசி சீனில் ஆட்டிட்டு போயிட்டார் சார், வின்னு தேவையில்லை. ஒரு எழுத்தாளன் எழுதணும், அந்த கதையை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டில் போய் சாப்பிடும்போது யோசிக்கணும், படுக்கும்போது உடனே தூக்கம் வரக்கூடாது. அது வந்து ஹியூமர் படமாக இருந்தாலும் அது இருக்கும். இந்த படத்தில் அது இருக்கும் ஆக்சுவலாக. இந்த படத்தில் எல்லாருமே இருக்கிறீங்க, ஸோ இந்த படத்தில் இருக்கும். அந்த அளவுக்கு ஓடினா போதும். பெரிய ஒரு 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 நல்ல படம் அப்படின்னு சொன்னால் வந்து ஏ பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க 2 பேர் 2 தடவை பார்த்தா போதும், அந்த படம் ஓடிடும். So thank you so much. அதுக்கப்புறம் வந்து பாலாஜி சக்திவேல், ரொம்ப நாள் இன்னும் வந்து அவன் படம் வரவே இல்லை, நான் அது பார்த்துக்கிட்டே காத்துக்கிருக்கேன். என்னுடைய மிக மிக நுட்பமான, தமிழ் சினிமாவின் மிக மிக நுட்பமான ஒரு மனிதன், ஒரு கலைஞன் பாலாஜி சக்திவேல் சீக்கிரமாக ஒரு சூப்பரான ஒரு படம் கொடுக்க போகிறான். I'm just waiting. என்னுடைய உடன்பிறவா சகோதரன், நான் கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரே ஒரு நாள் இந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது ஓனாய் ஆட்டக்குட்டி ஃபெயிலியருக்கு அப்புறம் அந்த மூலையில் உட்காந்துருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனில், என்ன பேசுறது தெரியல. அப்போ எல்லாரும் வந்து ஹாய் ஹாய்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போ சசி மட்டும் பக்கத்தில் உட்காந்து சந்தோஷமா இருக்கான்னு கேட்டார். அது வந்து ஒரு நுட்பமான ஒரு கலைஞன் மட்டும்தான் கேட்க முடியும். நான் அவர் காலில் வந்து அழுகலாம்னு நினச்சேன். எப்பயுமே நான் மதிக்கும், நான் நேசிக்கும் சசி. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவின் மிகப்பெரிய டைரக்டராக நான் பார்க்குற தியாகராஜ குமாரராஜா. உன்னுடைய காட்சியல் மொழி, உன் காட்சியல் மொழி. அவன் எப்பவுமே 5 வருஷம் ஆச்சு படம் பண்ணி, என்னடா படம் பண்ணலையா, பண்ணுவோம் சார் அப்படின்றான். அவன் அவசரமே படல. அதாவது ஒரு படம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது 2 பேர்ட்ட அட்வான்ஸ் வாங்குறது, 2 ஹீரோட்ட போய் கதை சொல்கிறது எல்லாமே கிடையாது. அவன் அப்படியே உட்காந்துருக்கான், அப்படியே படிக்கிறான், அப்படியே கொஞ்சமாக படங்கள் பார்க்குறான், இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கான். எப்பயாவது எங்கள் ஆஃபீஸ் வருவான், நல்லதை மட்டுமே பேசுவான், நல்லதை மட்டுமே பேசுவான். நல்ல திரைப்படம், நல்ல திரைக்கதை எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு அஞ்சு கதைகள், அதில் நானும் ஒரு கதை எழுதியிருக்கேன், ஒரு பகுதி எழுதியிருக்கேன். அந்த படம் it's going to be one of the biggest beautiful movie and biggest hit movie. அதுக்காக நான் வெயிட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய குழந்தை, என்னுடைய தம்பி ரஞ்சித், அவன் என்ன சொல்கிறது, டைரக்டரில் அவன் தான் ரஜினிகாந்த். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் என்னுடைய தந்தை மருது. நான் வந்து எனக்கு எப்பயுமே வந்து எந்த ஒரு ஆர்ட்டை பற்றியும் எந்த ஒரு லைஃப்பை பற்றியும் பேசணும்னா நான் போய் கையை கட்டி நின்று கேட்குற ஒரு இடம் வந்து மருதுவோடைய வீடு. அந்த மருது என்றைக்குமே என் கூட இருந்துக்கிட்டே இருக்கார். அவர் ஓவியம் வந்து எப்பயுமே என் லைஃப்பில் வந்து கலர்ஸ் அவருடைய ஓவியங்கள் தான் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக அவருக்காக ரொம்ப நன்றி. என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பவா, கருப்பு சட்டைக்குள் ஒளிந்திருக்கும் வெள்ளைக்காரன் பவா. அதுக்கப்புறம் வந்து ராம் திரும்பி சொல்லிட்டேன், பூர்ணா சொல்லிட்டேன், ரொம்ப பேசி போர் அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த என்னுடைய தாய் திரு வின்சென்ட் செல்வா அவர்கள். அவர் இல்லைன்னா நான் இந்த மேடையில் நான் இருந்திருக்கவே மாட்டேன். அவர் தான் எங்கள் டைரக்டர். எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தார். 50 லென்ஸ்னா என்ன, 75 லென்ஸ்னா என்ன, எங்கே வந்து லாங் லென்ஸ் போடணும், எங்கே வந்து கேமரா மூவ் பண்ணணும், எங்கே வந்து ட்ராலி போடணும், எங்கே வந்து கிரேன் போடணும், எல்லாமே அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க என்ன விஷுவல் ஃபிலிம் மேக்கர்னு, அதுக்கெல்லாம் காரணம் அவர் தான். அவர் வந்து ரொம்ப நன்றி. என்னுடைய அடுத்த படத்தை ப்ரொடியூஸ் செய்ய போகிற தனஞ்ச ரகுநந்தன் சார். நான் வந்து நிறைய பேர் வந்து தான் மகங்களை வந்து லான்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. நிறைய தடவை வந்திருக்கேன் எனக்கு ஆக்சுவலாக. நான் வந்து மாட்டேன் மாட்டேன் சொல்லிகிட்டே இருந்திருக்கேன். அப்புறம் வந்து இவர் வரும்போது இவர் ஒரு நாள் வந்து பேசினார். என்ன பேசினார், எங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்சது வந்து கார்ல் குஸ்டோவ் யுங்கை பற்றி பேசினார். ஒரு ப்ரொடியூசர் கார்ல் குஸ்டோவ் யுங்கை பற்றி எப்படி பேசுவாங்கன்னு தெரியல. அவர் பேசினது ஸோ மூவ்டு. என்னுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு ஃபிலாசபராகவும் ஒரு சைக்காலஜிஸ்டாகவும் நான் பார்க்குறேன். அவரை பற்றி பேசினார். ஸோ நான் இமீடியட்டாக சொல்லிட்டேன், அடுத்த படத்தில் வந்து ஷாம்ன்ற ஒரு பையனை தான் நான் ஹீரோ வைக்கிறேன். வாடா இங்கே வாடா, come fast come fast come fast. அவ்வளோதான். ஏன்னா துப்பறிவாளன் முடிச்சு ஒன்று பெரிய ஹீரோக்கெல்லாம் இல்லை, இந்த ஹீரோக்கு தான் நான் கலப்பட போகிறேன் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் துப்பறிவாளன் பார்ட் 2 ஏதாவது பண்ணுவேன் ஆக்சுவலாக. ஸோ இவன் தான் வந்து அடுத்த படத்துடைய ஹீரோ. உட்காரப்பா. அடுத்து வந்து என்ன சொல்கிறது, அடுத்த படத்தில் வேலை செஞ்ச எல்லா கலைஞர்கள், என்னுடைய எப்பொழுதுமே பின்னால் என்னை பத்திரமா பார்த்துக்கிட்டு நிழல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய ஜோயல், என்னுடைய சுரேஷ், என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து இந்த டேரக்டராக பண்ணியிருக்கான் என்னுடைய தம்பி. கொஞ்சம் வெக்கமான விஷயம் தான், தம்பிக்கே படம் பண்ணுறேன்னு வழி இல்லாமல் எங்கள் அப்பா அம்மா திட்டினாங்க ஆக்சுவலாக. ஒன்றுமே லைஃப்பில் பண்ணதே இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஏதாவது பண்ணி தொலைச்சிடலாம்னு பண்ணிட்டேன் ஆக்சுவலாக. ஏதோ அப்படி ஏன்னா அப்படி தான் இதெல்லாம் சொல்லுவாங்க, தம்பிக்கு ஏதாவது பண்ணியான்னு கேட்பாங்க. என்ன தம்பிக்கு என்ன பண்ண வேண்டியது இருக்குது, அவன் ஆம்பளை அவன் தான் பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ ஒரு படம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். என்ன காசுலாம் வேணாம், அது கொஞ்சம் செலவு பண்ணி நல்லா செலவு பண்ணி பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இந்த படம் ஒழுக்கமான படமாக இருந்தால் ஓடணும், ஓடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, அவனுக்கு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப சின்சியராக பண்ணியிருக்கான் ஆக்சுவலாக வந்து. I am very proud. அப்புறம் ரொம்ப நன்றி இவ்வளோ பேர் வந்ததுக்கு. நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க. என்னுடைய நண்பர் சாஜி இங்கே இல்லை ஆக்சுவலாக, அதுக்காக தான் அவங்க மனைவியும் அவங்க குழந்தையும் நான் வர வச்சுருக்கேன். பத்திரிகையாளர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. I am very happy, love you so much.